கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். பயப்படாதிருங்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று வாசிக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலே விசேஷமானவர்கள். ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் மிருக ஜீவன்களை பார்க்கிலும் ஜீவராசிகளை பார்க்கிலும் நாம் விசேஷமானவர்கள். ஆனால் நாம் தான் எல்லா சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய் விடுகிறோம். எதிர்காலங்களை பார்த்து பயப்படுகிறோம். பிள்ளைகளுடைய காலங்களை குறித்து பயப்படுகிறோம். மனிதனுடைய வார்த்தைகளை கண்டு பயந்து போய் நிற்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் விசேஷமானவர்கள் என்று. இந்த அடைக்கலான் குருவி 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவிகள் விற்கப்படுகிறதாம். ஆனால் அவைகளில் ஒன்றும் தேவனால் மறக்கப்படுவதில்லையாம். பிதாவின் சித்தமில்லாமல் ஒன்றாகிலும் தரையிலே விழுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. அடைக்கலான் குருவியை தேவன் எவ்விதமாய் பாதுகாக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். காக்கைகளுக்கு ஆகாரத்தை சவதரித்து கொடுக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆயத்தம் பண்ணி வைத்து கொடுக்கிறாராம். ஒரு புல்லை முளைப்பிப்பதற்கு இடத்தை ஆயத்தம் பண்ணி மழையை வர்ஷிக்க பண்ணி அந்த புல்லை முளைக்க பண்ணுகிறார். புல்லுக்கு தேவன் இப்படி செய்வாரானால் பிள்ளையாகிய நமக்கு செய்வது அதிக நிச்சயம். ஆகவே நாம் விசேஷித்தவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. 84ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அந்த அதிகாரம் முழுவதும் சங்கீதக்காரன் தேவனுடைய வாசஸ்தலத்தை குறித்து அங்குள்ள நம்பிக்கையை அவர் எப்படி வைத்திருக்கிறார் தேவன் மேலே என்பதை குறித்து அங்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே என்று சொல்கிறார். இப்பொழுது இந்த குருவி நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. அடைக்கலான் குருவி சொல்லுகிறது, அவருடைய பீடங்கள் அண்டையில் எனக்கு ஒரு வீடு கிடைத்தது என்று. தகைவிலான் குருவி சொல்லுகிறது, எனக்கு மாத்திரமல்ல, என் குஞ்சுகளை நான் வைத்து பராமரிப்பதற்கு எனக்கு ஒரு இடம் கிடைத்தது என்று சொல்லுகிறது. இந்த அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன்னுடைய குஞ்சுகளை வைக்கும் ஒரு பாக்கியம் கிடைக்குமானால் நமக்கு மாத்திரமல்ல, தேவனுடைய சன்னிதானத்திலே நம்முடைய சந்ததிக்கும் தேவ சமூகத்திலே பாதுகாப்பு உண்டு என்பதை மறந்து போகாதிருங்கள். இந்த குருவி சொல்லுகிறது, நானும் என் பிள்ளைகளும் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், ஏனென்றால் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்று இந்த குருவி இந்த ஆலயத்திற்குள்ளே பறந்து வந்தது. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பின் கயிற்றால் இழுக்கப்பட்டு கிருபையினாலே தேவனுடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் வந்து நிற்கிறோம். ஆகவே தெய்வ சமூகத்திலே நமக்கு ஒரு இடம் உண்டு. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, என் அண்டையிலே உனக்கு ஒரு இடம் உண்டு என்று சொல்கிறார். ஆகவே தெய்வ சமூகத்திலே நாம் போய் நிற்போமானால் நிற்க முடியாத இடத்திலும் பயந்து போய் நிற்கிற சூழ்நிலையிலும் கர்த்தர் நம் கூடவே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம் பக்கம் 1000 பேர் விழுந்தாலும் 10,000 பேர் விழுந்தாலும் நமக்கு பயமில்லை. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த குருவிகளை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்கள். தேவ சமூகத்திலே நமக்கு இப்படிப்பட்ட அடைக்கலத்தை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். தேவ சமூகம் நமக்கு பாதுகாப்பை தருகிறதா இருக்கிறது, அடைக்கலத்தை தருகிறதா இருக்கிறது. ஆகவே நாம் விசேஷித்தவர்கள் தேவனுடைய பார்வையிலே என்பதை மறந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தை நாடுங்கள். நம்முடைய பாதுகாப்பு அங்கே இருக்கிறது என்பதை உறுதி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுக்கு மாத்திரமல்ல எங்கள் சந்ததிகளுக்கும் நீர் தேவனாயிருக்கிறீர். தலைமுறைகளின் தேவன், நித்திய கன்மலை நீங்கள் தான். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, அவர்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறேன். நீங்கள் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.